ஓகே காய்ஸ், இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ஜெர்மனுக்கும் ஆஸ்ட்ரியாவுக்கும் இடையில் இருக்கிற நடுவில் இருக்கிற ஒரு கிரென்ஸ், அதாவது போர்டர் கிட்ட தான் நிற்கிறேன். இங்கே நான் எதுக்கு வந்தேன்னு நான் பிறகு சொல்கிறேன். அதுக்கு முதல், அதாவது நான் இப்போ எங்கே போகிறேன்றதை நான் பிறகு சொல்கிறேன். இப்போ நான் ஏன் இங்கே நிற்கிறேன்னு சொன்னால், இந்த austria போகிறேன்டா காரில் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டணும். அந்த ரோட் டேக்ஸ் அப்படின்ற ஒரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டணும். அதோட ரேட்டுகள் வந்து நான் நினைக்கிறேன் ஏனெண்டா பத்து நாளைக்கு பன்னெண்டு யூரோ சொச்சமும் மாதத்துக்கும் எடுக்கலாம். நான் போன முறை austria, அதாவது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் austria வந்த நேரம் அந்த ஸ்டிக்கர் ஒட்டுனேன். ஆனால் அந்த வீடியோ வந்து என்னால் போட முடியலை. ஏன்னா அதில் சின்ன பிரச்சனையினால் அந்த வீடியோ எல்லாம் ரேஸ் ஆகிட்டு, ஸோ அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியலை, போட முடியலை. இந்த முறை எனக்கு இன்னொரு சான்ஸ் ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது நான் ரெண்டு மாதத்தில் திரும்பவும் அதே நாடு ஆஸ்ட்ரியாவுக்கு வாரதுக்கு எனக்கு திரும்ப சான்ஸ் ஒன்று கிடைச்சது. ஸோ கிடைச்சிருக்கு. ஸோ அதால் நான் திரும்பவும் என்ன மாதிரியான ஸ்டிக்கர் ஒட்டுறோம், எப்படி ஒட்டுறோம், எவ்வளோ சார்ஜ் அப்படின்றது தான் இந்த இந்த இதில் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோ வந்து கிறிஷிக் தான் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிறார். எனக்கு இப்போ புது வீடியோ கேமராமேன் ஒரு ஆள் கிடைச்சிருக்கிறார். அதனால் அவர் தான் இப்போ வீடியோ எடுத்திருக்கிறார். நான் வந்து இப்போ உங்களுக்கு எங்கே போய் ஸ்டிக்கர் வாங்கணும், எவ்வளோ ரேட் இந்த ஸ்டிக்கருக்கு, மற்றது இந்த ஸ்டிக்கரை நாங்கள் காரில் எந்த பக்கம் ஒட்டணும், அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன் காய்ஸ். தொடர்ந்து வீடியோவில் இணைஞ்சிருக்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க இல்லை, ஏன்னு தெரியல எனக்கு. நீங்கள் லைக் போடலாட்டியும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணலாட்டியும் பரவாயில்ல, ஆனால் வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். ஓகே, நான் தொடர்ந்து வீடியோவில் எழுதுங்க. நான் உங்களுக்கு இந்த ஸ்டிக்கர் வாங்குற நேரம் எப்படி ஒட்டுறது என்ன டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் காட்டுறேன் காய்ஸ். இதாலே போகலாம். ஓகே, நான் உங்களுக்கு முதவே சொன்ன மாதிரி அந்த டிக்கெட் வாங்கிட்டேன். இந்த டிக்கெட்டை ப்ரைஸ் வந்து பன்னெண்டு யூரோ நாற்பது சென்ட்ஸ். பத்து நாளைக்கு நாங்கள் ஒஸ்டராய்க்குள்ளே போகிறதுக்கு அலோட் பண்ணியிருக்கிறாங்க. நான் இதை எனக்கு இந்த காரில் வந்து புதவே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குது. ஸோ அதுக்கு மேலே தான் இதை ஒட்ட போகிறேன். நான் உங்களுக்கு முதவே சொன்ன மாதிரி இதுக்கு முதல் நான் ஒஸ்ட்ராய்க்கு வந்தேன் நான் ரெண்டு மாதத்துக்கு முதல். அந்த வீடியோ எல்லாம் அழிஞ்சிட்டு. ஸோ நான் திரும்பவும் ஒஸ்ட்ராய்க்கு போக போகிறேன். அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க, நான் காரில் எப்படி ஓட்டுறேன்னு காட்டுறேன்.
Moi, je veux partir dans la je veux pas.
என்னம்மா?
Je vais partir dans la voiture de pas.
பெரிய படக்கார போக போகிறீங்க?
Ah, pourquoi il y a deux?
Okay
பெரியப்பா déjà elle est là-bas.
Okay நாங்கள் ஆஸ்ட்ரியாவுக்கும் ஜெர்மனுக்கும் நடுவில் இருக்க ஒரு போர்டரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டுனேன். இது பத்து நாளைக்கு பன்னெண்டு யூரோ நாற்பது சென்ட்ஸ் சார்ஜ் பண்ணவங்க. இப்போ நான் இங்கேருந்து டிரெக்டாக ஆகன்சி அப்படின்ற ஒரு லேக் ஒன்றுக்கு தான் போகிறோம். அங்கே போய் குளிப்போம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த கடைசி நான் கடைசியாக ஒரு ஒஸ்ட்ராய் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் அந்த ஆகன்சியை நான் சும்மா மேலோட்டமாக தான் எடுத்திருந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாக அந்த ஆகன்சி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்கலன்னா நான் மேலே கேட்டில் அதில் போடுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஆகன்சி லேக்கோட வீடியோ வரும், பழைய வீடியோ. இந்த முறை நான் போய் அந்த லேக் ஒருக்க நாங்கள் சுற்றி பார்த்து அதை ஃபுல் வீடியோவாக எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன். இன்னும் ஒரு மணித்தியாலம் ஓட்டத்தில் நான் அந்த இடத்துக்கு போயிடுவேன். போனோன்னே அந்த இடத்த நான் ஃபுல்லாக உங்களை சுற்றி காட்டுறேன். தொடர்ந்து வீடியோவில் இருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணிடண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். ஓகே, நான் அந்த இடத்துக்கு போன பிறகு உங்களுக்கு நான் தொடர்ந்து அந்த வீடியோவை எடுத்து காட்டுறேன்.